சார், எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க சார்.
வேலை ஒண்ணும் காலி இல்லையாம்மா, எல்லா வேலைக்கும் ஆள் இருக்கு. நீ வேற எங்காவது பாக்குறியா?
சார், நான் ரொம்ப சிரமப்படுறேன் சார். எங்க குடும்பமும் ரொம்ப சிரமப்படுது சார். எப்படியாவது வேலை கொடுங்க சார். உங்களை நம்பிதான் வந்திருக்கேன். Please sir.
உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்கு, குடும்பம் வேற கஷ்டப்படுதுங்கிறிய. சரி, உள்ள போய் வேலையை பாரு போ. ஏப்பா, வேலை என்னங்கிற சொல்லி கொடுத்துருங்க.
ரொம்ப நன்றி சார். உங்களை என்னோட வாழ்க்கையில சத்தியமா மறக்க மாட்டேன் சார்.
இந்த நன்றிய உன் வேலையில காட்டணும், உன் திறமையில காட்டணும், புரியுதா?
சரிங்க சார். உள்ள போறதுங்களா?
என்னம்மா, ஓரளவுக்கு வேலை பழகிக்கிட்டியா? அட உக்காருமா.
இல்லைங்க சார், நான் நின்னுகிட்டே இருக்கேன்.
சரி சரி,
அப்படியே கத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
வேலை பாரு.
ஆ சரிங்க சார். சார், தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிற 3 பேர் நல்லாவே வேலை செய்யறதில்ல சார்.
அப்படியா?
1 மணி நேரத்துல முடிக்க வேண்டிய வேலையை 5 மணி நேரமா செஞ்சுட்டு இருக்காங்க சார், போனை பாத்துக்கிட்டே. சார், நான் சொன்னேன்னு சொல்லிட வேண்டாம். கேமராவை பார்த்து திட்டுற மாதிரி அவங்கள போய் திட்டுங்க. அப்பதான் அவங்க ஒழுங்கா வேலை செய்வாங்க.
ஆ சரிம்மா, அதை நான் பாத்துக்கிறேன். இப்போ பரவாயில்லையே, இந்த பொண்ணு காலங்காத்தால வந்து நல்லா ஒழுக்கமா பக்தியோட கும்பிடுது. வேலை ஒழுங்கா செய்யலின்னா அவங்க சொல்லி பாக்குது, சொல்லினா நம்மகிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுது. கரெக்டான ஆளை தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ரொம்ப நம்பிக்கையான பிள்ளையா தான் இருக்கும் போல இருக்கு. சரி, இந்த பிள்ளைய என்னோட திறமையை நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்க வேண்டியதா. ஏமா?
சார் சொல்லுங்க சார்.
இங்க வா கொஞ்சம்.
சரிங்க சார்.
ஏமா, உனக்கு கம்ப்யூட்டர்ல பில் போட தெரியுமா? பர்ச்சேஸ் பில் எல்லாம் என்ட்ரி பண்ண தெரியுமா?
ஆ தெரியுங்க சார்.
இந்த பார், இந்த பர்ச்சேஸ் ரேட்டு எல்லாமே இதுல போய் என்ட்ரி கொடுக்கணும். எங்க கொடுக்கணும்? பார் கோடு போட்டு ஃபுல் நேம் போட்டு குவாலிட்டி ரேட்டு எல்லாமே டீட்டெயிலா ஃபுல்லா கொடுக்கணும். எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாதுமா. அங்க எவ்வளவு துணி இருக்குது அப்படிங்கிறது இந்த கம்ப்யூட்டர்ல நம்மளுக்கு வரணும். ஒரு பட்டன் அமுக்குனா எவ்வளவு துணி இருக்குது அப்படிங்கிறது டீட்டெயில் ஃபுல்லா வரணும், புரியுதா?
சரிங்க சார்.
அப்புறம் நம்ம கடைக்கு துணி சப்ளை பண்றவங்க எல்லாம் வருவாங்க. அவங்ககிட்ட எப்படி பேசணுங்கிறத நான் சொல்றேன். இந்த மாதிரி நேக்கா பேசி ரேட்டை குறைக்கணும்.
பாத்துக்கிறேன் சார்.
நம்மளோட தொழில் ரகசியம் பூரா உனக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதையெல்லாம் கவனமா நேக்கா செய்யணும். எங்கேயுமே யாருக்கிட்டையும் சொல்லிடக்கூடாது. நாம துணி என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம், என்ன ரேட்டுக்கு விற்கிறோம் அப்படிங்கிறது நம்ம லேபர்ஸ் கூட தெரியக்கூடாது, புரியுதா? அதெல்லாம் சஸ்பென்ஸா வச்சுக்கணும். நான் ஒரு மாசம் வெளியூர் போயிட்டு வரேன், கவனமா நம்ம கடையை பாத்துக்கோ.
நீங்க தைரியமா போயிட்டு வாங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
ஓகேம்மா ஓகேம்மா. உன்னை நம்பங்காட்டி தான் எல்லா டீட்டெயில்ஸும் உனக்கு நான் சொல்லியிருக்கேன், புரியுதா? நேர்மையா செய்யணும், நம்பிக்கையோட செய்யணும். ஆ?
ஏங்க, எங்க ஓனருக்கு சரியான லாபங்க. 300 ரூபாய்க்கு துணி வாங்கி 700 ரூபாய்க்கு விக்கிறாரு. 1 லட்ச ரூபாய்க்கு மேல தினமும் லாபம் வருதுங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா,
ஏமா இன்னைக்கு இவ்வளவு லேட்டா வர்ற?
சார், எங்க வீட்டுக்காரரு வேலைக்கு போக வேண்டாங்கிறாரு. நீங்க வேற ஆள் பாத்துக்குங்க.
என்னம்மா திடீர்னு இப்படி சொல்றே?
எங்க வீட்டுக்காரரு வேலைக்கே நீ போக வேண்டாம், வீட்லயே இருங்கிறாரு. அப்புறம் நான் எப்படி சார் வரட்டும்? நீங்க வேற ஆள் போட்டுக்குங்க.
ஏமா நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
துணியில ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு கொஞ்சம் பாத்துக்குங்கப்பா. அந்த கடையில ஏமாத்துன மாதிரி எல்லாம் இங்க ஏமாத்த முடியாது. எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யுங்க. சார், நம்ம கடைக்கு ஒரு 15 பேர் அனுப்புங்க. பக்கத்து கடை எத்து கடைக்கு இதை அனுப்பிடாதீங்க. அப்புறம் உங்ககிட்ட நான் ஆர்டர் கொடுக்க மாட்டேன், வேற கம்பெனி பார்த்து போயிருவேன். அதனால நம்ம கடைக்கு மட்டும் அனுப்புங்க.
ஏமா நீ பண்ணது உனக்கே நியாயமா இருக்கா?
நான் என்ன சார் பண்ணுனேன்?
எனக்கு எய்த்த மாதிரியே கடை போட்டிருக்கிற. அது இல்லாம என் கடையில வேலை செஞ்ச எல்லா ஆளுகளையும் நீ இழுத்துக்கிட்டு, அதுவும் இல்லாம எனக்கு சப்ளை பண்ற துணி கடைக்காரர் எல்லாத்துக்கும் போன் பண்ணி என் கடைக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கே. இதுதான் நீ காட்டுற நன்றி கடனா?
என்ன மிரட்டுறீங்களா? இதுக்கு மேல என்கிட்ட போன் பண்ணி பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற, பாத்துக்குங்க.
உன் தலைக்கு மேலேயும் ஒரு கத்தி தொங்குதுங்கிறத மறந்துடாத.
வை போன. இவன் மட்டும்தான் கடை வைக்கணுமாமா, போறான் புடிச்ச நாய். ரொம்ப நன்றி சார். உங்களை என்னோட வாழ்க்கையில சத்தியமா மறக்க மாட்டேன் சார்.
நம்ம தொழில் ரகசியத்தை ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டோம்னா நாம ஒரு நாள் அவங்க கிட்ட தோத்தேதே ஆகணும்.